ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் அன்றைக்கி பொங்கலுக்கு டிரஸ் எடுக்க தான் போயிருந்தோம். Kovai town bus stand opposite இருக்குது, எதிர்த்தால சுப்பு மெஸ் இருக்குது. நான் போனதே மத்தியானம் தான் போனோம். அப்புறம் சரி கடையில் போய் சாப்பிட்டுட்டு அப்புறம் போய் ட்ரெஸ் எடுக்கலான்னு போய் சாப்பிட போயிட்டோம். ஒரு சா ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டாக்கி லன்ச் டைம் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு நாங்கள் கடைக்கு போயிட்டோம். சிக்கன் பிரியாணி தான் வாங்கியிருந்தோம். அப்புறம் சிக்கன் பிரியாணி, நான், அப்புறம் கிரேவி இதுதான் வாங்கியிருந்தோம். இதுவே சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்துருச்சு. ரேட்லாம் எல்லாம் ரொம்ப ஏற்றிட்டாங்கப்பா. முன்னாடிலாம் எல்லாமும் சாப்பிடுவோம், ஐநூறுரூவா தான் வரும். நாலு பேர் சாப்பிடுவோம், ஐநூறுரூவா தான் வரும். இப்போ நாங்கள் ரெண்டு சிக்கன் பிரியாணியும் நானும் தான் வாங்கியிருக்கோம், அதுக்கே அறநூறுவா ஆயிடுச்சு விலைவாசிலாம். இதுதான் செட்டிநாடு சிக்கன் கிரேவி. இதுக்கு நான் வாங்கியிருந்தோம். ரெண்டு பிரியாணி வாங்கி மூணு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். ஏன்னா சாப்பிட்டுட்டு போய் ட்ரெஸ் எடுக்க போகணும். ஹெவியாக சாப்பிட்டா நடக்க முடியாது, ஒவ்வொரு கடையும் ஏறி இறங்க முடியாது, ஒரு ஃப்ளோர்லேயும் ஏறி இறங்க கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு சிம்பிளாக சாப்பிடலான்னு சொல்லி ரெண்டு பிரியாணி வாங்கி மூணு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். ஆனால் சாப்பாடெலாம் நல்லா தான் இருந்துச்சு, கிரேவிலாம் நல்லா தான் இருக்கும், நானும் நல்லா தான் இருக்கும். நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு அப்புறம் மெதுவாக நடந்து போனோம். கடையில் போய் ட்ரெஸ் எடுத்தோம். ட்ரெஸ் எடுத்துகிட்டு ஸ்நாக்ஸ் கடையில் போய் பேல்பூரி சாப்பிட்டோம். என்னோடய பெரிய பொண்ணு ஸ்ரீதேவியில் ஒரிஜினல் மாடெல்லாம் வச்சுருக்காங்க. நான் பார்க்க மாடு திடீர்னு தும்மல் போட்டுச்சு, எல்லோரும் ஓடி போயிட்டாங்க. அதனால் நானும் மாட்டு பக்கத்தில் போய் மாட்டை எடுக்க போகல. வாடிப்பட்டி இந்த மாதிரிலாம் மாடு கட்டி போட்டிருந்தாங்க. அது மூணு மாடு ஒரிஜினல் மாடு. அப்புறம் ஒரு ஆரஞ்சு ஜூஸ் அறுபது ரூபா, பேல் பூரி அறுபத்தி அஞ்சு ரூபா, எல்லாமே விலைவாசி தான். அப்புறம் ஈவினிங் ஸ்நாக்ஸும் சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. மீட்ரு ஆட்டோவில் நல்லா என்ஜாய் பண்ணோம். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்.